கண்ணே போய் மாங்காய் பறிச்சுக்கலாம்.
மாங்காய் பறிச்சுட்டு மாங்காய் பறிச்சுட்டு மாங்காய் எங்க கிட்ட மாங்காவா?
அது கரையேன்னு கிடக்குது.
நல்ல மாங்காவா பச்சை மாங்காவா? ஓ, நல்ல மாங்காவா பச்சை மாங்காவா?
பச்சை மாங்காய்.
பச்சை மாங்காய் தான்.
ஆமாம், இது பழுத்த மாங்காய் இல்லை, பச்சை மாங்காய்.
அப்படி வந்து
கண்ணே வெசையா போ சாமி, நாம கூலிக்காரம்பாளையமே போகணும். குறைஞ்சது ஒரு அரை மைல் சேரு.
நான் உங்க வெளியூராம
ஆ ஆ கூலிக்காரம்பாளையமே போகணும்.
குடிக்காமவா?
ஆமாம், அங்கே தான் அங்கே ஆமாம் மாமரம் இருக்குது.
மாமா
ஆ கூலிக்காரம்பாளத்தில் ஊர்க்கிணத்துல இருக்குது.
அங்கவா?
ஆ ஊர்க்கிணத்து மேட்டில் வச்சுக்கிறாங்க மாங்காய் மரம்.
தண்ணி வாசிட்டா வருமா?
ம் பொட்டை பொட்டலாக கொஞ்சம் நோவு தாங்குது. தளத்தில் மழை இல்லை, தளத்தில் நல்லா வரல. போக்கண்ணே திண்டுக்கால் திண்டுக்காலாக நோவு தாங்குது, மருந்து அடிக்கணும்.
வெங்காயம் வச்சுருப்பாங்க.
ஆ போ.
மேகி தான் போகணுமா?
ஆ போ போ சாமி.
ஒன்னா மட்டும் போகணும், இல்லைன்னா சின்ன
ஒவ்வொரு இடத்துல நல்லா பச்சை பிடிச்சிக்கிடுச்சு. ஐயாப்பா வழுக்குதுப்பா. ஒவ்வொரு இடத்துல நல்லா பச்சை பிடிச்சிக்கிடுச்சு, ஒவ்வொரு இடத்துல ஏன்னா கீழாவே போகுது. கொக்கு முறுக்கலாம் பாரு, பழத்தை என்ன வேண்டிக்கிட்டு பாரு. அப்படியே மடிஞ்சு போச்சு பாரு. நீ காத்தா எந்திரிச்சு வரமாட்டா? நான் வந்தா தான் வருவியா?
யாரையா
கலப்பில் பிடுங்கி வரப்பு மேலே போட்டுட்டாங்க, அது தடுங்காட்டுது. பார்த்து போ சாமி.
விட்டுங்க விட்டுங்க.
விட்டுட்டா?
வந்துடாத. விளைய விளையானுக்கிறது கொக்கு, இந்த கரையானுக்கிறது நாரை. இந்த பருத்தியே ஒன்றும் இல்லாத பண்ணுது இந்த கொக்கு. இந்த கொக்கு போட்டு கொக்கு மேலே இருக்கிறனால பயிரே எந்திரிக்க மாட்டேங்குது. கொக்கு பாரு எத்தனை, நாரை பாரு எத்தனைன்னு அது போட்டு அமுத்தி அமுத்தி பயிரே மேலே வர மாட்டேங்குது. நாங்களும் முடிச்சு பார்த்தாலும் போகல. அது பூச்சி புழு பொறுக்கிட்டுங்கிறதுக்கு வந்து காட்டையே டான்ஸ் பண்ணுது. அது அங்கே சேத்துக்கு போகக்கூடாது சாமி. இந்த பயத்தையே ஒன்றும் இல்லாத பண்ணுதுடா. அந்த கொக்கு கூட பயந்துக்கிட்டு ஓடுது, இந்த நாரை ஓடவே மாட்டேங்குது. அதுக்கு பயமே இல்லைடா.
நான் முடிக்க நான் போய போவேன்.
கொக்கு கோட பிடிக்க கோழி குஞ்சு நாத்து நட, நாங்க பொண்டு வரல நாத்து நட. பாட்டு நல்லா பாடிக்கிட்டு நாங்க பொண்டு வரலாம் பாடி வரோம். ஆ
தொட்டி தண்ணி போயுமா?
ம்
தொட்டி தொட்டி தண்ணி போவாயா?
ம்.
நான் தண்ணி நசிக்க வேண்டியது.
ம். எங்க கண்ணு அம்மா மாங்காய் ரெண்டு பொரிச்சுக்கிறேன். வந்து பொரிச்சு கொடுத்துட்டு வரலீனா. ஆ நீ வரையா? வா வா.
செல்பா கூட்டிட்டு போயா.
பசங்க போகலாம். என்ன சின்ன பாப்பா, நீ எத்தனாவது தான் படிக்கிற?
ஓய், நான் அஞ்சாவது படிக்கிறேன்.
பெரிய பாப்பா 11வதா?
பன்னெண்டாவது.
12வது படிக்கிறியா? சரி சரி, நல்லா படிங்க.
ஆ
மாங்காய் மரத்துக்கு வந்தாச்சு. பொறிங்க சாமி, ஒரு 2 காய் பொறிங்க போதும். பெரிய பாப்பாவுக்கு எட்டல. வரட்ட கண்டு வளர்த்து கொடுக்கட்டா?
சரி, அவங்க வீட்டுல இருந்து.
எதுங்க வீட்டுக்கு நீ எதுக்கு வந்த?
நான் வளர்த்து தரேன். நான்
அந்த காய் பெரிய காயா இருக்கு. அது மேல இருக்கிற காய்.
வளர்த்து விட்றேன், நீ பறிச்சாமி. இந்தா மறுபடியும் முடிஞ்சு போயிருப்பு. எட்டுதா? முடிஞ்சு முடிஞ்சு போயிருக்கு. ஆ ஆ ரெண்டே காய் போதும் போதும் சாமி, ரெண்டே போதும் சாமி.
இல்லை, இது காயில் ஓட்ட விழுந்தது.
சரி சரி, வா வா வா.
அது காயில ஓட்ட விழுந்தது கொஞ்சம்.
அது இந்த பரவாயில்ல கம்மி போதும் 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 போதும். ரெண்டு தான் போடுவோம்.
அப்படியா?
ஆ 2 காய் இருந்தால் போதும். அது ஒன்று ஓட்டை இருந்தாலும் நான்
இந்தா
இது ஒன்றும் பண்ணாது கம்மி, இது ஒன்றும் பண்ணாது சாமி.
இந்தா.
போதும் போதும்.
இல்லக்கா.
சின்ன பாப்பா பெரிய பாப்பாலாம் நான் போய் சாம்பார் செஞ்சு வைக்கிறேன், சமைச்சு வைக்கிறேன், சாப்பிட வந்துருங்க.
ம் ஆ ஆ வந்துடுறேன்.
சரி, அப்புறம் நான் பொழுதாட வரேன், பொழுதாட வரேன்.
ஆ
கண்ணே, நான் சமையல் செய்ய போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ
சரி,
பாய் பாய்.
ஆ பாய் பாய். பொம்மை எடுத்துக்க, பொம்மை எடுத்துகிட்டு வரட்டுடாவா?
மாங்காய் பொரிச்சு வந்தாச்சு, சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். கிளிமூக்கு மாங்காய் போட்டால் தான் நல்லா இருக்கு. கிளிமூக்கு மாங்காய் கிடைக்கல. இது என்ன நடிச்சால காய், நடிச்சால காய் தான் கிடச்சிச்சு. தட்டு தடுத்த பாப்பா,
எடுத்து வந்துட்டேன் ஐயா.
நல்லா சுத்தமாக கழுவியாச்சு, எடுத்துக்கலாம். அடுப்பை வச்சுக்கலாம். விரவுல சமைக்கிறது நம்ம நம்ம நல்லது. வீடு கட்டினா கும்பாபிஷேகம் பண்ணா அத்தனை குச்சி தொலாயிட்டு வந்து ஓம கொண்டு வளர்த்துறோம். அது இடத்துக்கு ஒவ்வொரு குச்சிலையும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிறத ஒவ்வொரு குறையும் போக்கு. ஒரு நாள் புண்ணியாச்சரி பண்ணதால அதை வேற விட்டுறோம். மக்கியாவது இந்த கேஸ் அடுப்புலையே பயன்படுத்துகிறோம். அப்படி பண்ணக்கூடாது. நம்ம அன்னாடு அடுப்பில் வேப்பங்குச்சி, புரசங்குச்சி, பாலைக்குச்சி எதை வேணுனாலும் எரிச்சா நம்ம நம்ம நல்லது. நெருப்புக்கு மட்டும் விறகு வைக்கிறது இல்லை, ஒவ்வொரு குச்சிக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. ஒவ்வொரு குச்சிலையும் சமைக்கும் போது நம்மளுக்கு அத்தனை நன்மை இருக்குது. இந்த போக போய் வானத்தில் வாதிக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த வண்டி வாகனம் இத்தனை பெருத்து போச்சு. அந்த புகையை விடவே நம்ம விறகு போக மிச்சமாக போச்சு. முடிஞ்ச வரைக்கும் விறகு அடுப்பை பயன்படுத்திக்கங்க. அடுப்பை வச்சாச்சு, சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். இன்னைக்கு சமைக்கிறது ஆவாரங்குச்சியில் சமைக்கிறேன். சட்டி நல்லா காய்ச்சிக்கிடுச்சு. புழுங்கரிசி ஒரு போகணும், பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொரிக்கிட்டு அரிசி சேர்ந்துக்கிடுச்சு, நம்மளை எடுத்து கொட்டிக்கலாம். வரமிளகாய் 6, ஒரு 4 உப்பு போட்டால் நல்ல மிளகாய் மொறு மொறுன்னு வறுபடும். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, சீரகம் ஒரு ஸ்பூனு.
நல்லா பொரிஞ்சு போச்சு, நல்லா மணக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கலாம் பாப்பா.
சரியாயா? ஓய்.
அரிசியா வேணும், அரிசியா வேணும், நிறையா வேணும்.
ஐ காப்பூன்னு வெந்தயம்.
ஆஹா, நிறைய அரிசி.
வெந்தயம் நல்லா பொரியுது.
ஆமா, நைட்டு நடிச்சேன்.
தொலை தொலை
கழி கழிக்கலாம்.
வெந்தயம் மட்டும் பக்கமாக பக்குவமாக வறுத்துக்கணும்.
புரியுதாயா?
பொரியுது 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 விடு பொரியுது. மேலே எடுத்துக்கோ. ஒரு பூணு மிளகு. மிளகு நல்லா வெடிக்கணும். மிளகு வெடிக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துக்கோ. கறி பயிர் ஒரு பூணு கடலை பருப்பு, ஒரு அரை பூணு உளுந்து பருப்பு. என்ன பாப்பா நீ அடம் பிடிக்கிற?
அது வீட்டில் இருந்துக்கிறான். அது வீட்டில் இருந்துச்சா?
நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாமாயா?
கருகுது, எடுத்துக்கோ.
ஆ
அந்த பிள்ளைமா முட்டி போடாத. அது என்ன பண்ணுது அதால?
ஆ, இல்லை இல்லை.
ஏ குட்டியம்மா தூரம் குட்டியம்மா. சேவை எடுத்தாச்சு. சட்டி அடுப்பா வச்சுக்கலாம். ஒரு செம்பு தண்ணி உலகாயிட்டு துவர பருப்பு ஒரு கப்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரி, இனிமேல் இருந்துட்டு தான் போகிறது. இப்போ என்ன பண்ணுறது? ஆ. ஆ. ஆ.
நல்லா களைஞ்சி 2000 3000 நல்லா களைஞ்சிக்கணும்.
ஆ. ஆ. ஆமாம் ஆமாம், எல்லாம் வியாபாரம் தான் கூப்பிட்றானப்பா. அப்புறம் என்னென்ன என்ன எல்லாம் ஒன்றும் பிரச்சனை வட்டி இல்லாத பணத்தை பரவாயில்ல. எல்லாம் அக்கப்போர் வியாபாரம் பண்ணுறது.
போதும், 3 தரம் களைஞ்சிட்டு.
பருப்பு நல்லா ஊற்று. பருப்பு ஊற்று உடையங்காயிடு மாங்காயை அரிஞ்சு எடுத்துக்கலாம். பாரு பாரு மாங்காயில் எப்படி ஏறுது. மாங்காயை இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கலாம்.
ஐயா உலை காஞ்சிருச்சு.
காஞ்சிக்கிடுச்சா?
ம்.
உலை காஞ்சிக்கிடுச்சு. பருப்பு போட்டு மாங்காயை அரிஞ்சிக்கலாம். இப்படி தண்ணி கொதிச்சு மறுபடி போட்டால் தான் ஒரே வேக்காட்டில் பருப்பு வந்து போயிடும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன்.
மஞ்சி துடி மஞ்சி துடி மஞ்சி துடி.
மூடி வச்சுக்கலாம். பருப்பு வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கண்ட கண்டமாக அரிஞ்சு போட்டுக்கலாம். பிரியா, இதை பொடி பண்ணுறியா? இப்படி கண்ட கண்டமாக அரிஞ்சிக்க வேணும்.
வா, நான் பயந்துக்கிட்டு உட்காந்துட்டேன். வா, நான் கதைமா நின்னுட்டுனா பயந்துக்கிட்டு உட்காந்துட்டேன்.
கண்ணு போய் அந்த கத்திரிக்காய் எடுத்தா தம்பி. கண்ணில் தண்ணி வந்துட்டே இருக்குதாவே. கொண்டாசாமி, கத்திரிக்காய் எடுத்தா இல்லையா? சரி, 5 கத்திரிக்காய் சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம்.
இப்படி நாளாக பொழந்துக்க வேணும். கத்திரிக்காய் அரிஞ்சாச்சு, பருப்பு பார்க்கல வந்து போச்சாங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னொரு கொஞ்ச நேரம் வேகட்டும். வேகணும். பொடி மஞ்சு போச்சா?
ஆ மஞ்சிருச்சாயா?
இங்கே பிரியா, ஒரு கப் எடுத்துக்கிட்டா.
ஆயா
இரு இரு, வேணா அந்த அடுப்பு தள்ளி விடு. நல்லா பொடி ஆகிடுச்சு, நல்லா நெவ நெவன்னு மஞ்சிக்கிடுச்சு. மேலே வளைச்சி எடுத்துக்கலாம். ஓ கொண்டா சாமி,
இங்க தானே.
இந்த அளவுக்கு பொடி பண்ணணும். கீழே கொண்டு விடாத. புகையுது.
எங்கடா அதுக்குள்ள மாட்டாட்டிக்க.
பருப்பு வெந்து போச்சு, மேலே இறக்கலாம். சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. சட்டி நல்லா காயிட்டு ஒரு எலுமிச்சாம்பழத்தோட புளி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஊற்று. சட்டி நல்லா காஞ்சிக்கிடுச்சு. கடலைன்னா 2 பூணு, ஒரு பூணு கடுகு. கடுகு நல்லா பொரிக்கிட்டு அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் அரை கப்பு, 2 கொத்து கருவேப்பிலை, அரிஞ்சு வச்சு தக்காளி பழம் 3. பருப்புக்கு உப்பு போடல, போதுமான உப்பு, போதுமான உப்பு. தக்காளி பழம் பச்சை வாசம் போகிற மாதிரி வணங்க வேணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள். தக்காளி பழம் வணங்காட்டி பருப்பு தண்ணி வடிச்சுக்கலாம். நல்லா தக்காளி பழம் வணங்கிடுச்சு. இதுக்கு மேலே இடித்து வச்ச பொடி போட்டுக்கலாம். பொடியை போட்டு ஒரு தொலாவு தொலாவுன்னு மறுபடியும் பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு அரிசி தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். அரிஞ்சு வச்ச மாங்காயை போட்டுக்கலாம். நல்லா வேவிட்டு கப்புன்னு மூடி வைக்கல, ஆவி பிடிச்சி வேவிட்டு மாங்காயும் நல்லா வேவிட்டு பருப்பு கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா பருப்பு நெவு நெவுன்னு கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு கடைஞ்சாச்சு போதும். நல்லா ஆவி பிடிச்சி நல்லா வேவிட்டு காய் வந்துக்கிடுச்சு. இதுக்கு மேலே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச கத்திரிக்காய். இதுக்கு மேலே கடைஞ்சி வச்ச பருப்பு ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டு. ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். புளி வடித்து எடுத்துக்கலாம். பருப்பு ஊற்றி நல்லா கொதிக்குது. இதுக்கு மேலே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே உப்பு பார்த்து போட்டுக்குங்க. கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு பத்தல ஒரு 4 கல் போட்டுக்கலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டு. புளி தண்ணி பச்சை வாசம் போகிற தண்ணி வேகட்டு. கணக்காக அடுப்பு ஏறிட்டு மூடி வச்சுக்கலாம். அடுப்பையே தீயை தணிச்சு விட்டேன். தீ மேலேயே அந்த நெருப்பு மேலேயே ஒரு நாள் கிடக்கட்டு. புளித்தண்ணி ஊற்றி நல்லா வேகணும். புளித்தண்ணி ஊற்றி நல்லா வெந்து போச்சு, நல்லா மணக்குது. மேலே இறக்கலாம்.